வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு இன்றைய நாள் ஒரு வித்தியாசமான நாளாக இருக்கிறது. ஏமாற்றப்பட்ட நாள், ஏமாற்றப்படுகின்ற நாள், மக்களை ஏமாற்றுகின்ற, மக்கள் ஏமாறுகின்ற நாளாக இன்றைய நாளை நாங்கள் பொறித்துக் கொள்ளலாம். ஆம், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு தேர்தல்களிலேயும் நாங்கள் சுருக்கமாக கூறுவதாக இருந்தால் காலாகாலமாக காலா காலங்களாக மக்கள், அதாவது தமிழ் மக்கள் உலகளாவிய ரீதியிலே ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள். இலங்கையில மாத்திரமல்ல, அகதியாக தஞ்சம் புகுந்த நாடுகளிலேயும் சில நாடுகளிலே திரை மறைவில் நடக்கப்படுகின்ற அநியாயங்கள், அகதியாக சென்றவர்களை அவர்கள் நடாத்துகின்ற முறைகள் சில நாடுகளிலே ஏற்ற இருக்கக்கூடியதாக சுவிட்சர்லாந்து, நோர்வே, ஸ்காண்டினேவியன் நாடுகள், அதாவது நோர்வே, டென்மார்க், ஸ்வீடன் போன்ற நாடுகள் ஒரு அமைதியான, ஒரு சாந்தமான, அமைதியான, அன்பான கொள்கைகளை கொண்ட மக்களாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கே சற்று அழுத்தங்கள் குறைவு. ஆனால் அங்கேயும் சுவிட்சர்லாந்திலேயும் கூட சில சில அழுத்தங்கள், துன்புறுத்தல்கள் அகதிகளுக்கு, அதாவது இலங்கை அகதிகளுக்கு மாத்திரமல்ல, பல அகதிகளுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்பொழுது ஈழத்தமிழர்கள் என்று பார்க்கின்றவர்களிலே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நாங்கள் எடுக்கின்ற பார்வையிலே, அதாவது வேலியே பயிரை மேய்கின்ற அளவிற்கு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. அதாவது வேலியே பயிரை மேய்கின்றது என்றால் காப்பனாக மேய்ப்பனாக இருக்க வேண்டியவர்களே கண்ணை குருடாக்குகின்ற, அவர்களை நம்பி இருக்கின்றவர்களுடைய கண்ணையும் இதயத்தையும் அவர்களுடைய எண்ணங்கள், பிரதிபலிப்புகள், அவர்களுடைய ஏக்கங்கள், உரிமைகளை குருடாக்குகின்ற அளவுக்கு, அதாவது அவர்களுக்கு தெரியாமலே குருடாக்குகின்ற அளவுக்கு பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சில விடயங்களை நாங்கள் இப்பொழுது பேச முடியாது. கடந்த காலத்தை நாங்கள் கடந்து தற்பொழுது நடைபெறுகின்ற விடயங்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது தேர்தல்கள் இப்பொழுது இருக்கின்ற தமிழ் கட்சிகள் என்ன செய்கிறார்கள்? பரவலாக பிரிந்து பிரிந்து பிரிந்து, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பாடு தமிழ் கட்சிகளை கூட்டி துடைத்து மேதகு அவர்கள் தானா வீணா பூனா இயக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே ஒன்று சேர்த்தது. அதன் பிற்பாடு அவர்கள் அந்த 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 போராட்டம் முடிக்கப்பட்டதா மௌனிக்கப்பட்டதா, சில விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிற்பாடு ஒவ்வொருவரும் தாங்கள் தான் தலைவர், தமிழ் தலைவர்கள், தமிழ் மக்களை மேற்கின்ற மேய்ப்பன்கள் என்று உரிமை கோரிக்கொண்டிருக்கிறார்கள். பழைய ஈகங்கள், இழப்புகள் அவற்றையும் தாங்களுக்கே உரித்தானது என்று கூறிக்கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒட்டுமொத்தமாக தெரிந்த விடயம். இருந்தும் அவர்கள் என்ன செய்வது, யார் குறைவாக ஏமாற்றுகிறார்களோ அவர்களை ஆதரிக்கலாம் என்று ஆதரித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படுவதனால் தான் என்பிபி கட்சிக்கு யாழ்ப்பாணத்திலே வடக்கு மாகாணத்திலே அதிகமான வாக்குகள் கிடைத்து அவர்கள் பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தார்கள். தமிழ் மக்கள் பலரை நிராகரித்திருந்தார்கள். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தார். இருந்தாலும் கூட அதன் பிற்பாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் சற்று என்பிபி கட்சியை ஓரம் கட்டிவிட்டு தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற கட்சிகளுக்கு ஆதரவு செலுத்தினார்கள். அந்த ஆதரவு செலுத்தியதிலே பல கட்சிகள், சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய கட்சி மற்றும் அர்ச்சுனாவினுடைய கட்சி ஒரு குறிப்பிட்ட வாக்கை பெற்றிருந்தாலும், மற்றும் ஸ்ரீதரன் அங்கம் வகிக்கின்ற அந்த தமிழரசு கட்சி, அத்தோடு கூட முன்னணி கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சி மற்றும் மணிவண்ணன் அவர்களுடைய கட்சி, இப்படி பலருடைய கட்சிக்கு தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தமிழ் தேசிய வாக்குகளை அவரவர் ஆதரவாளர்கள் தமிழ் தேசிய வாக்குகளை அளித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் வென்றிருக்கிறார்கள். ஆனால் வாக்குகள் சிதறப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த சிதறிய வாக்குகளை ஒன்றிணைப்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, முன்னணி கூட்டமைப்பு, முன்னணி மற்றும் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய கட்சி அனைவரும் ஒவ்வொருக்கு ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவர் ஒவ்வொருவரோடு இணைந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியிலே முடிந்தது. தமிழரசு கட்சி முன்னணி கட்சி மற்றும் தமிழரசு கட்சி சுரேஷ் பிரேமச்சந்திர கட்சி, இப்படி பல கட்சிகள் தங்களுடைய பேச்சுவார்த்தையில் வெற்றியையும் தோல்வியையும் தழுவி கொண்டார்கள். இறுதியாக இப்பொழுது முன்னணி கட்சியும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கட்சியும், அதாவது ஒரு பேச்சுவார்த்தையில் அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார்கள்.
Ausfahrt links.
அவர்கள் அதனுக்கு சம்மதித்து கொள்கை ரீதியாகவும் ஆசன பகிர்வு ரீதியாகவும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள்.
In ungefähr achteinhalb Kilometer Ausfahrt siebenundzwanzig Richtung Norden.
இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக இருப்பது வாழ்த்தக்கூடிய விடயம். அதற்கு Lanka four ஊடகம் வாழ்த்துகிறது. நீங்கள் மாத்திரமல்ல, அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒரு குழுமத்தில் நீங்கள் கட்சிகளாக பிரிந்திரண்டு கொள்கைகளை கமக்கட்டுக்களை வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய மக்கள் சேவை என்று வருகின்ற பொழுது மக்களுக்கு எது நல்லதோ அதை கைப்பற்றி அதை நாங்கள் தற்கால சூழலுக்கு செய்யக்கூடிய விடயங்களை, அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை இணைந்து அடமன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்ற ஒரு பழைய பழமொழி படித்த ஞாபகம் இருக்கிறது. அதை போல நீங்கள் அனைவரும் இணைந்து செயலாற்றுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக வாழ்த்தக்கூடிய விடயம். இருந்தாலும் கூட இங்கே தேசியத்தை நம்பி வாக்களித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படி? இவர்கள் தேர்தலுக்கு முன்பாக அனைவரும் இணைந்து தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தால் சரி, இல்லை இவர்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அந்த மக்களிடம் கேட்காமல் மக்களுடைய வாக்குகளை எடுத்து மற்ற கட்சிகளோடு தங்களுடைய கொள்கைகள் பால் ஒத்து வருகிறார்கள் என்று மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சி முன்னணி கட்சிக்கு வாக்களித்த மக்கள் நிராகரித்த மற்ற கட்சியோடு அவர்கள் மற்ற கட்சி ஆமோதித்திருந்தால் அங்கேயும் வாக்கு இருக்கும். இல்லை என்று இவர்களுடைய கொள்கைக்கு இவர்களுடைய கொள்கைக்கு கொள்கைக்கு மாத்திரமல்ல, இவர்களுடைய இவர்களில் வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கைக்கும் கூட அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். கொள்கையை மாத்திரம் அவர்கள் ஒத்து வருவார்களாக இருந்தால் நிச்சயமாக மக்களை மக்களை ஏமாற்றுகின்ற விடயம். மக்கள் விரும்பியது அவர்களுடைய கொள்கையை மாத்திரமல்ல, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழு அந்த முன்னணி கட்சியினுடைய நகர்வுகள் இவ்வளவு காலமும் எப்படி நடந்தார்கள், எப்படி போனார்கள், வந்தார்கள் என்பதை கூட்டி கழித்துத்தான் அவர்கள் இவர்களுக்காக வாக்களித்தார்கள். அதாவது இந்த தேசிய கொள்கை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கொண்டு வருகின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கொண்டு வருகின்ற பொழுது அந்த கஜேந்திரகுமார் குழுமம் வைத்திருக்கின்ற பாத்திரத்திற்குத்தான், அந்த பாத்திரத்தில் நம்பித்தான் இவர்கள் வாக்களித்தார்களே தவிர கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வெறும் நடக்க முடியாத அந்த கொள்கைகளுக்கு மாத்திரமல்ல, அந்த கொள்கைகளிலே ஒத்துப்போகாதவர்கள், அந்த கொள்கையை மறுதளிப்பவர்கள் கூட அவர்களுடைய கட்சியிலே இருக்கிறார்கள். இருந்தாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்காகவும் அவர்கள் மீது இருக்கின்ற ஒரு நம்பிக்கைக்காகவும் வாக்களித்த வாக்குகளை இவர்கள் ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகின்ற சித்தார்த்தன் அவர்களுடைய புளொட் இயக்கத்துக்கும் இபிஆர்எல்எஃப் என்று மண்டையன் குரூப் என்று மக்களால் ஒதுக்கப்பட்ட கஜேந்திரன் குமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு வாக்களித்தவர்களால் ஒதுக்கப்பட்ட சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கும் டெலோ இயக்கத்திலே டெலோ இயக்கத்திற்கும் அத்தோடு கூட சந்திரகுமார் அவர்களை ஒட்டுக்குழுக்கள் இபிடிபி என்று விமர்சித்த முன்னணி கட்சி கஜேந்திரகுமார் கஜேந்திரன் அவர்கள் இப்படியானவர்களுக்காக அளிக்கப்பட்ட அந்த வாக்கையும் அவர்களுக்கும் தாரவாய்த்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கஜேந்திரகுமார் அவர்களை ஆதரித்த மக்கள் இதனை நிச்சயமாக முழுவதும் அனுசரிக்க மாட்டார். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து வீதமானவர்கள் இன்று சற்று அதிருப்தியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிருப்தி எங்கே அடிக்கப் போகின்றது என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய ஆதரவு அலை இன்று இன்றைய தினத்தில் கையெழுத்தால் இருபத்தைந்து வீதம் குறைந்ததாக நாங்கள் முகநூல் கணிப்பு மீடியாக்கள் அங்கே விடப்படுகின்ற ஒவ்வொருவருடைய விமர்சனங்களை பார்க்கின்ற பொழுது அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சிக்கு வாக்களித்தவர்களும் அவருக்கு ஆதரவாக இருப்பவர்களும் அவர்களுடைய வாக்குகள் சிதறப்படும், அந்த வாக்குகள் அர்ச்சுனாவுக்கோ ஸ்ரீதரனுக்கோ செல்லும் என்பது எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில வேளைகளில் மணிவண்ணன் குழுமத்துக்கும் போய் சேரலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. சரி, எங்கேயோ நல்ல இடங்களுக்கு போய் சேர்ந்து அவர்களால் மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைத்தால் Lanka four ஊடகம் அதனை வாழ்த்துகிறது. இப்பொழுது இவர்கள் சேர்ந்து இந்த குழுமத்தை உருவாக்கி ஒன்றாக நிற்பதில் Lanka four ஊடகத்திற்கு எந்தவித தவறான கருத்தோ அதை எதிர்ப்போ அல்லது மாறுபாடான கருத்தோ இல்லை. இருந்தாலும் இருந்துதான் பார்க்க வேண்டும் இவர்கள் தொடர்ந்து எப்படி செல்வார்கள் என்பது.
In zwei Kilometern Ausfahrt siebenundzwanzig Richtung Urdorf Nord nehmen.
அதைவிட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பொறுத்தவரையில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் சி வி விக்னேஸ்வரன் ஐயாவோடு இணைந்து இருக்கின்ற பொழுது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அங்கம் வகிக்கின்றார் என்பதற்காக விக்னேஸ்வரன் ஐயாவை நிராகரித்து அந்த கட்சியோடு சேர்ந்து இயங்க மறுத்த இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய ஆதரவாளர்களை இப்படி கொண்டே திணித்திருப்பது முதல் அமைச்சர் ஆசை. ஆனால் அந்த முதலமைச்சர் ஆசையும் இன்றே நிராசையாகிவிட்டது. Lanka four ஊடகம் கூட முதலமைச்சராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று நாங்களே பதிவிட்டிருந்தோம். நாங்களே சற்று பின்வாங்கி இருக்கின்றோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஆசனத்திற்காகவும் தன்னுடைய ஒரு சில நப்ப ஆசைகளுக்காகவும் தன்னுடைய கொள்கையின் பால் ஈர்த்த வாக்களித்த மக்களை நடுத்தருவில் விட்டுவிட்டார் என்பதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களையும் சற்று ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் பார்ப்போம் எப்படி இது போக போகின்றது. ஆனால் மக்கள் நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நிராகரித்திருக்கிறார்கள். இப்பொழுது இன்றிலிருந்து அதிகமான மக்கள் நிராகரிப்பார்கள். முதலமைச்சர் ஆசை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு சாத்தியம் ஆகாது என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள்.
Die rechte Spur verwenden und dann die Ausfahrt siebenundzwanzig Richtung Urdorf Nord nehmen.
எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். எங்களுடைய Lanka four dot com தளத்திற்கு சென்று செய்திகளை உடனுக்குடன் எங்களுடைய சொந்த தயாரிப்பு செய்திகளை, சொந்த நோக்கு செய்திகளை, இலங்கையினுடைய பார்வையிலே இருக்கின்ற பிரத்யேகமான செய்திகளை நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம், வாசிக்கலாம். தொடர்ந்து எமதுக்கு ஆதரவு தாருங்கள். எமது முகநூல் லைக் பேஜை லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. இலங்கையன் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.